ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ முட்டத்து நாகேஸ்வரர் திருக்கோயில் தான் இருக்கேன். இது எங்கே இருக்குது அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து சிறுவாணி வர்ற ரூட்டில் வந்தீங்கன்னா மாதம்பட்டி அப்படிங்கிற ஊர்லேருந்து வந்து ரைட்டு கட்டாங்க. அது வந்து தொண்டாமுத்தூர் அப்படிங்கிற ஊரை வந்து அடையலாம். தொண்டாமுத்தூர்லேருந்து போலுவாம்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு வந்துட்டு அங்கேருந்து வந்து கோட்டக்காடு அப்படிங்கிற ஒரு சிறிய ஒரு கிராமத்துக்கு அருகாமையில் தான் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. நான் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா கோயில் வந்து நட சாத்தி இருக்கிறாங்க. இனி 4:30 மணிக்கு தான் திறப்புன்னு சொன்னாங்க. சரி, வந்தது வந்துட்டு அந்த கோயிலையாவது சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே வந்து இறங்கி நின்றுட்டுருக்கிறேன். சரி வாங்க நண்பர்களே, அப்படியே நான் போய் கோயிலை போய் சுற்றி பார்ப்போம்.
இப்போ நம்ம பார்க்குறதாங்க ஐந்து தலை ஆதிசேஷன் தீபஸ்தம்பம். அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம நிற்கிறோம். வாங்க அப்படியே கோயிலுக்குள்ளே போய் இந்த கோயில் வரலாற்றை பேசிகிட்டு அப்படியே உள்ளே போகலாம். கோயில் வந்து நொய்யல் ஆற்றங்கரை, அப்படியே அந்த ஆற்றங்கரையை ஒட்டி அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. மேலும் இக்கோயில் வந்து அருணகிரிநாதர், கச்சியப்ப முனிவர் போன்றவர்களால் வந்து பாடல் பெற்ற ஸ்தலமாக சொல்கிறார்கள். இங்கு சிவபெருமான் நாகேஸ்வரர் என்ற பெயருடன் முத்துவாளி அம்மன் துணையுடன் அருள்வாளிக்கிறார். ராகுகேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்தலத்திற்கு வந்து வழிபாடு செஞ்சோம்னா துன்பம் நீங்கி இன்ப நிலையை அடைவார்கள் என்பது வந்து பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. ராகுகேது நாகங்கள் சிவபெருமானை வழிபட்டதா தலம் ஆதலால் ஐந்து தலை ஆதிசேஷன் விளக்குத்தூண் வந்து நிறுவப்பட்டுள்ளது. அதைத்தான் நான் முன்னாடி பார்த்தேங்க. இங்குள்ள அம்மன் சிலையையும் மீனாட்சி அம்மன் சிலையையும் ஒரே சிற்பி வடித்ததாக சொல்கிறாங்க. கோயில் தற்பொழுது மறுசீரமைப்பு செய்திருக்கிறார்கள். ஆனால் வந்து அதோட சிறப்பு என்னென்னா அதன் பழமையும் பொலிவும் மாறாமல் செய்திருப்பதும் மிகுந்த ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். ஒரு அமைதியான இடத்தில் வந்து அழகாக வந்து அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா தென்னை மரம், பாக்கு மரம், அப்படியே ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அமைதியான ஒரு இடங்க. ஆள் ஆரவாரம் இல்லாமல் அவ்வளோ அமைதியும் ஆன்மீகம் கலந்த ஒரு நிலையை வந்து நாம் உணரலாம். அந்த கற்சுவர்களையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பழமையான அந்த கல்வெட்டுகளையும் அந்த சின்னங்களையும் எல்லாம் பார்க்க முடியுது. இதே வந்து பழமையான கோயில் என்பதற்கு ஒரு சிறந்த சான்றுன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இங்கே ஒரு முறையாவது வந்து இங்கே வந்து இதை அனுபவிங்க. அப்போ தான் தெரியும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஒரு டைம் பாஸ் மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்மீகம் கலந்த ஒரு சுற்றுலான்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு இடங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புது நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. அப்படியே அருகாமையில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.